ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஒரு சில சிச்சுவேஷனுக்கு, ஒரு சில ஆளுங்களுக்கு, ஒரு சில விஷயத்துக்கு நோ அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாமல் இருக்கிறனால நம்ம என்னெல்லாம் இழக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பணம், நம்மளோட நேரம், நம்மளோட சந்தோஷம், நம்மளோட ஆரோக்கியம், நம்மளோட மன நிம்மதி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பல விஷயங்களை நம்ம இழந்துடுறோம். ஸோ அப்படி அந்த நோ சொல்ல வேண்டியது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு குவாலிட்டி, அதை எப்படி வளர்த்துக்கணும், ஏன் சொல்ல முடியல அந்த நோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. லைக் நம்மள்ட்ட ஒரு செல்ஃப் அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறது, செல்ஃப் டிசிப்ளின் இல்லாதது இருக்கிறது, இல்லைன்னா அந்த ஒரு விஷயம் வேணுமா வேண்டாமாங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது, நம்மளோட ப்ரையாரிட்டி என்னங்கிறது நமக்கே தெரியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கே ஒரு ஒரு புரியாமல் இருக்கிறனாலேயே நோ நோ அப்படின்னு சொல்கிற இடத்துல எல்லாத்துக்குமே எஸ் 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 அப்படின்னு சொல்லி சொல்லி நான் முதல்ல சொன்ன இத்தனை ஒரு கஷ்டத்தையும் நம்ம அனுபவிக்கிறோம். ஸோ அந்த இதை சில எக்ஸாம்பிளோட பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக புரியும். அதை எப்படி வளர்த்துக்கிறது அந்த நோ சொல்கிற ஒரு விஷயத்தை, ஒரு குவாலிட்டியை அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ நான் சொன்ன செல்ஃப் டிசிப்ளின் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஏதாவது ஒரு ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் மொபைலை அப்படின்னா, அங்கே வேண்டான்னு எடுத்து வச்சுட்டு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு செல்ஃப் டிசிப்ளின் வேணும் இல்லையா? ஸோ அந்த செல்ஃப் டிசிப்ளின் இல்லைனாலே போச்சு, நம்ம பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டே இருப்போம். இன்னொரு விஷயம், அதை விட்டுட்டு நம்ம செய்யறதுக்கு ஒரு ஒரு ப்ராப்பரான ரொட்டீன் வேறு எதுவும் இல்லாதனால தான் அந்த டைமை நம்ம அப்படியே உட்காந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த இடத்துல செல்ஃப் டிசிப்ளினோடையும் வேறு ஏதாவது ப்ராப்பரான ரொட்டீனோடையும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல டெஃபினட்டாக நோ அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருந்திருப்பீங்க. அப்படி ஈஸியாக நோ சொல்லிட்டு வெளியே வர்றதுக்கு 5 செகண்ட் ரூலை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி 5 செகண்ட் ரூல்னா என்னது அப்படிங்கிறதுக்கு ரீசெண்டாக தான் ஒரு பதிவு போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறதே தெரியாமல் சில இடத்துல அப்படி சொல்லிடுறோம், நோன்னு சொல்ல விட்டுடுறோம் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம ஏதாவது ஒன்று ஜஸ்ட்டு சர்ச் பண்ணி பாருங்களேன், அது ஒரு ஆடு வருது இல்லைன்னா அது பிடிச்சிருக்குன்னு நினச்சி ஜஸ்ட் கிளிக் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடாக அதே மாதிரி ஏகப்பட்ட ஆட்ஸ், நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் அதில் அதே ஆட்ஸ் வந்துட்டு இருக்கும். இன்னும் போக போக நம்மளோட எல்லா டேட்டாவுமே இருக்கும்போது மனசில் இன்னும் நம்ம ஏதாவது நினச்சோன்னா கூட அதுக்கு ரிலேட்டடாக கூட ஆடு வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக இருக்கும்போது நம்மளோட எல்லா விஷயமே இல்லை அங்கே அவங்கள்ட்ட தான் இருக்குது டேட்டா பேஸே அப்படிங்கும்போது, ஸோ அந்த ஆட் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு டாப்ஸ் ஏதாவது பார்க்கணுன்னு பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் வேண்டாம்னு நினச்சி விட்டால் கூட உங்களை அந்த ஆடு விடாது, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த இடத்துலையும் அதை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இது வேணுமா வேண்டாமா, இது நல்லா இருக்கா இல்லையா, எனக்கு சூட் ஆகுமா ஆகாதா, இது இந்த டைமுக்கு வேணுமா வேண்டாமா, இந்த கிளாரிட்டி இல்லை அப்படின்னாலே போச்சு, நம்ம பாட்டுக்கு திரும்ப பார்த்துக்கிட்டே இருப்போம். அட்லாஸ்ட் அவங்க டெம்ப் பண்ணி நம்மளை வாங்க வச்சுருவாங்க. ஸோ நம்ம ஒரு கிளிக் பண்ணி திரும்ப அதை புக் பண்ணிடுவோம்.
ஸோ அதுக்கு பதிலாக அது தேவையா இல்லையா அப்படிங்கிறத அந்த கிளாரிட்டியோடு இருந்தோம்னா அதையும் அவாய்ட் பண்ணலாம். அடுத்து நிறைய இடத்துல நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம ஏதாவது இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அதை தப்பாக நினச்சிப்பாங்களோ, ஃப்ரெண்ட்ஷிப் போயிருமோ, ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிருமோ, இந்த மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், எங்கேயாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு வீக்கெண்டில் கூப்பிட்றாங்க, கூப்பிட்டுட்டு வேறு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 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 நாளைக்கு ஒரு வீக்கெண்டில் ஒரு தடவைக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது it's quite okay, normal தான், போகலாம் வரலாம். ஆனால் அதே ரொட்டீனாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு அது வேண்டாம்னு தோணுது. ஸோ போய் நிறைய ஜங்க் ஏதாவது சாப்பிட்டுறீங்க, அது ஸ்லோ பை ஸ்லோ அப்படி கொஞ்ச நாள் போக போக உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகுது, உங்களோட ஆரோக்கியத்துக்கே ஒரு இம்பேக்ட் ஆகுது அப்படிங்கும்போது ஸோ அந்த இடத்துல ஸ்ட்ரிக்டாக நோ, இப்படி எவ்ரி வீக் போகிறது அப்படிங்கிறது வேண்டாம், நம்ம யூஸ்ஃபுல்லாக வேறு ஏதாவது செய்யலாம், வெளியே போய் சாப்பிட்றதுக்கு மேலே வேறு ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு அங்கே அல்டர்னேட் சாய்ஸ் கொடுத்து அவங்களையுமே வந்து மாற்றிக்க பார்க்கலாம் பிளானை. அப்படி அவங்க மாறுற மாதிரி இல்லைன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் ஸ்ட்ரிக்டாக சொல்லலாம், அட்லீஸ்ட் நான் இதை பண்ண போகிறது இல்லை, என்னோட வெயிட் கெயின் ஆகிட்டே போகுது, ஸோ என்னோட ஹெல்த்தில் இம்பேக்ட் வருது, ஸோ எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுல நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் ரிலேஷன் ஆகட்டும் யார்கிட்டனாலும் சொல்லலாம். அவ்வளோ ஒரு பொறுமையாக ஒரு அல்டர்னேட் கொடுத்து நீங்கள் எல்லாம் டிப்ளமேட்டிக்காக சொன்னதுக்கப்புறமும் புரிஞ்சுக்கல அப்படின்னா அது அந்த இடத்துல அது அவங்க சரியான ஃப்ரெண்ட்ஸ் தானா, சரியான ஒரு ரிலேட்டிவ்ஸ் தானா அப்படிங்கிறதே ஒரு கொஸ்டின் மார்க் வருது இல்லை. ஸோ எல்லா இடத்துலையுமே ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸ்ட்ரிக்டாக எல்லா இடத்துலையும் முகத்தில் அடித்த மாதிரி நோ நோ நோன்னு சொல்லிட முடியாது. நம்ம ஒரு சில விஷயம் ஒரு சில நேரத்தில் நமக்கு பிடிக்கலன்னா கூட நமக்கு எதிரே இருக்கிறவங்களுக்கு அதனால ஏதாவது பெனிஃபிட் ஆகுதுன்னா நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணலாம். ஆனால் அதுலேயும் ஒரு பவுண்ட்ரி இருக்குது. அதையும் தாண்டி லிமிட்டை தாண்டி எவ்ரி டைம் அதை வந்து எஸ் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம்னா அது ஒரு டெம்பரரி சொல்யூஷன் ஆயிரும். சம்டைம்ஸ் ஏதாவது ஒன்று செய்யவே முடியாத ஒரு வேலைன்னா கூட ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா ஓகே ஓகே அது நோ சொல்ல முடியாதுன்றக்காக ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை செய்யவே முடியாமல் நீங்கள் ஸ்ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்கிறத விட டெம்பரரி சொல்யூஷன் தேடாமல் பெர்மனன்ட் சொல்யூஷன் இதெல்லாம் தான் இதில் ப்ராப்ளம், அதனால இது பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரியும்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா அது ரெண்டு தரப்புக்குமே வந்து ஒரு நல்லதாக தான் இருக்கும். ஸோ அப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி தான் ஈவன் ஃபேமிலி மீட்டப் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப்னா கூட கலகலன்னு ஒரு சோஷியல் போய் நல்லா ஒரு பழகிட்டு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரும்போது நமக்கு எப்படி இருக்குன்னா வந்ததுக்கப்புறம் ரொம்ப பாசிட்டிவாக ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்கணும். ஒரு சிலர்கிட்ட மேபி நீங்கள் அதை வந்து ஃபீல் பண்ணாமல் இருக்கலாம். சம்டைம்ஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் முதல்ல இருந்த விட ஒஸ்ட்டாக இன்னும் தலைவலி, ரொம்ப நெகட்டிவாக லோவாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்போ நடக்குதுங்கிறது தெரிஞ்சுது அது ரிப்பீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அடுத்த முறையிலிருந்து நீங்கள் ஸ்ட்ரிக்டாக நோன்னு சொல்லலாம். அது அவ்வளோ பெரிய ஒரு தவறான விஷயம் கிடையாது. ஏதோ கில்ட் ஆகிட்டு சொல்ல முடியாது அப்படின்னு யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த தெளிவு உங்ககிட்ட இருக்கணும். ஸோ நம்மளோட டைம் வேல்யூபிளான டைம், இது போயிடுச்சுன்னா திரும்ப கிடைக்காது அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு விஷயம் அது தேவையா இல்லையா அப்படிங்கிற டிசைட் பண்ணாலே ஈஸியாக நம்மளால எஸ்ஸா நோவா அப்படிங்கிறது அதில் அந்த இடத்துல நம்மளால டிசைட் பண்ணிட முடியும். ஈவன் நம்ம ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பார்க்குறோம் இல்லை மூவி பார்க்குறோம் அப்படின்னா அதுக்காக நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோம், இன்வெஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த டைம் கூட அது ப்ராப்பராக உங்களுக்கு அது ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா? எல்லாத்துலேயும் கேல்குலேட்டிவாக ஒரு 3 மணி நேரம் படம் எப்படி இருக்கும்னு அதை குத்தி கொதறி ஆராய்ச்சி செஞ்சு ஆப்ரேஷன் பண்ணி நம்மளால் பார்க்க முடியாது. சம்டைம்ஸ் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருந்திருக்கலாம், அது வேற விஷயம். ஸ்டில் உங்களுக்கு ஒரு மூவி ஏற்கனவே பார்த்துட்டீங்க, அதே மூவி திரும்ப ஒரு பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வேணுமா வேண்டாமான்னாவது நீங்கள் டிசைட் பண்ணலாம்ல. உங்களோட டைம் ஏற்கனவே பார்த்தாச்சு, அது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பிடிக்கல, இல்லைன்னா ஒரு தடவை பார்த்தாச்சு போதும் தோணுச்சு அப்படின்னா அந்த இடத்துல யாராவது இதுக்காக கூப்பிடுறாங்க, இல்லை அவங்க உட்காந்து பாருன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இல்லை நோ அப்படிங்கிறத சொல்லாமல் இது ஏற்கனவே நான் பார்த்தாச்சு, இல்லை தேவையில்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட ஒரு சிலர் அப்படி சொன்னான்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்க்கறது கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி தவறெல்லாம் கூட நம்ம செய்யக்கூடாது. நம்மளோட டைமோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியணும். இன்னும் ஒரு படி மேலே போய் நம்ம பேரண்டிங்க்கு ஒரு முக்கியமான ஒரு டிப்பாக நம்ம சொல்கிறது, இப்போல்லாம் பேரண்ட்ஸ்க்கு நிறைய அவேர்னஸ் வந்து குழந்தைங்கள்ட்ட குட் டச்னா என்னது, பேட் டச்னா என்னது, எது நல்லது எது கெட்டது இப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்கணுங்கிற மட்டும் சொல்கிறோமே, அதை சொல்லி கொடுத்தா மட்டும் பத்தாது. அந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் ஏதாவது எங்கேயா நடந்துச்சுன்னா அந்த இடத்துல போல்டாக நோன்னு சொல்லணும், அந்த எதிர்ப்பை அவங்க காமிக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு கத்தலாம், ஒரு சொல்லலாம், இல்லை ஒரு ஓடி வரலாம், யாராட்டியாவது ஹெல்ப் சீக் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் கூட சொல்லி கொடுக்கணும். ஸோ அந்த இடத்துல நோனே சொல்ல தெரியாமல் இந்த பேசிக்கான நாலேஜ் மட்டும் வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது. எந்த இடத்துல வேண்டான்னு தோணுதோ அந்த இடத்துல நோ, அவங்களோட விருப்பத்துக்கு எதிராக வேற ஏதாவது நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நோங்கிறத போல்டாக அவங்களுக்கு சொல்றதுக்கு பழக்கி விடணும். அதே மாதிரி தான் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடாக இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் நிறைய பேர் ஏதாவது குழந்தைங்கள்ட்ட நோன்னு சொல்லிட்டு அவங்க மனசு கஷ்டப்படுமோ, அவங்களுக்கு ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே எஸ் எஸ் ஓகே, இது வேணும் ஓகே, அது வேணும் ஓகே அப்படி செய்கிற பேரண்ட்ஸை கூட பார்க்குறோம். ஸோ அதுவுமே தப்பு. ஏதாவது முடியலன்னா நம்மளோட சுச்சுவேஷனை சொல்லணும் அப்படி பொறுமையாக அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ அது அவங்களுக்கு வேண்டாம், இந்த டைமில் தேவையில்லைன்னு தோணுச்சுன்னா ஸ்ட்ரிக்டாக நோன்னு சொல்லுங்கள். டிப்ளமேட்டிக்காக அது எதனாலங்கிறதையும் அதோட ப்ளஸ் மைனஸ் என்னதுங்கிறதும் புரிய வச்சோம் அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டியை கொடுக்கும். அடுத்த லெவல் திங்கிங்க்கு அவங்க கொண்டு அவங்களோட லெவல் கூடும். ஸோ அதுவும் அவங்களோட லைஃப்பில் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சின்ன குழந்தையிலிருந்தே குழந்தைங்களுக்கு நோ சொல்கிறக்கும் நீங்கள் பழகுங்க. அவங்க எந்த இடத்துல நோ சொல்லணுங்கிறதையும் பழக்கி விடுங்க. நம்மளுமே வந்து எந்த இடத்துல நோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு சிம்பிள், ஏதாவது ஒன்று கேட்குறாங்கன்னா ஜஸ்ட் ஒரு குட்டி பாஸ், இமீடியட்டாக எல்லாத்துக்கும் எஸ் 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 சொல்லணும்னு அவசியம் இல்லை. டேக் your time, குட்டி பாஸ். அது ஒவ்வொரு இடத்துலையும் நடந்துராது. நான் முதலே சொன்ன மாதிரி it's like யார் கேட்குறாங்க, எது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அந்த இடத்துல நம்மளோட டைமோ நம்மளோட காசோ நம்மளோட இது போனாலுமே நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய வரைய நிலைமை இருக்கும். பட் அதோட பவுண்ட்ரி தெரிஞ்சு ஜஸ்ட் ஒரு குட்டி பாஸ் எடுத்துட்டு டைம் எடுத்துட்டு நீங்கள் சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த இடத்துல எந்த நபருக்கு எந்த சுச்சுவேஷனுக்கு நோன்னு சொல்லணுமோ அதுக்கு நோனும் சொல்லி பழகுவோம். அது ஒரு பெரிய ஒரு குற்றம்ங்கிறது கிடையாது. இதே மாதிரி மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.